முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரித்து உள்ளார் என்று சட்டப்பேரவையில் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கூறிய கருத்திற்கு திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி மறுப்பு தெரிவித்துள்ளார்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஒற்றுமைப்பா ஒருமைப்பாட்டுக்கும் இதுக்கும் தான் கலைஞர் அந்த எண்ணத்தில் தான் சொன்னார் ஒழிய தேர்தலுக்கோ மற்றவற்றுக்கோ சொல்லவில்லை. மொழிக் கொள்கையிலையோ அல்லது தேர்தலுக்கோ மற்ற நடவடிக்கைகளோ நிதி ஒதுக்கீட்டுக்கோ அதை சொல்லவில்லை. அதை முதல்ல அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணா அவர்கள் இந்த ஒன்றிய அரசை ஒரு வெங்காயத்துக்கு ஒப்பிட்டுத்தான் சொன்னார். எப்படி பல இதழ்களை கொண்டது ஒரு வெங்காயமாக இருக்குதோ அதுபோல பல மாநிலங்களை கொண்ட ஒன்று கூட்டாட்சி அமைப்பின் அடிப்படையில் இருக்குது. கலாச்சாரங்கள் வேறு, மொழி வேறு, பண்பாடு வேறு. ஆக இதன் மூலமாக ஒன்று செய்து கொண்டு ஆனால் மாநில அந்தந்த மாநில உரிமைகள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் union is nothing but an onion என்று சொன்னார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.